அதனுடைய நோக்கம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் கல்வியை தொடரக்கூடாது என்பதுதான். இங்கே கல்வி அமைச்சர் இருக்கிறார். 8ஆம் வகுப்பு வரை தேர்வு உண்டு, ஆனால் பாஸ் ஃபெயில் என்பது கிடையாது. தமிழ்நாட்டில் 8ஆம் வகுப்பு வரை தேர்வு உண்டு. காலாண்டு தேர்வு, அரையாண்டு தேர்வு, முழு ஆண்டு தேர்வு உண்டு. ஆனால் பாஸ் ஃபெயில் என்பது கிடையாது. எதற்காக அந்த முறையை நாம் இங்கே பின்பற்றுகிறோம் என்று சொன்னால், இளம் வயசிலேயே பச்சிளம் குழந்தைகளை ஃபெயிலா போயிட்டோம் என்கிற அந்த தாழ்வு மனப்பான்மை வந்துவிடக் கூடாது என்கிற நோக்கத்தோடு இதை நாம் இங்கே அமுல்படுத்தி கொண்டு இருக்கிறோம். ஆனால் மோடி சர்க்கார் சொல்லுகிற அந்த தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்கிறது என்று சொன்னால், குழந்தைங்க 3 வயசுல பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும். 3வது வகுப்புல ஒரு பொதுத் தேர்வு நடத்துவாங்களாம், அதில் பாஸ் பண்ணாதான் 4வதுக்கு போகலாம். அப்புறம் 5வதுல ஒரு பொதுத் தேர்வு, அதில் பாஸ் பண்ணாதான் 6வதுக்கு போகலாம். அப்புறம் 8ஆம் வகுப்புல ஒரு பொதுத் தேர்வு, அதில் பாஸ் பண்ணாதான் 9வதுக்கு போகலாம். அப்புறம் 10ஆம் வகுப்புல ஒரு பொதுத் தேர்வு, அதில் பாஸ் பண்ணாதான் 11வதுக்கு போகலாம், 11, 12க்கு போகலாம். 12ஆம் வகுப்பில் தேர்வானால் கல்லூரி செல்ல வேண்டும் என்றால் மீண்டும் ஒரு பொதுத் தேர்வு. அப்படின்னு நோக்கம் என்ன? நம்மை போன்ற குடும்பங்களை சார்ந்த பிள்ளைகள் படிக்கக்கூடாது, தொடரக்கூடாது, கல்வியை தொடரக்கூடாது, பாதியிலேயே விட்டு விட்டு செல்ல வேண்டும் என்கிற நயவஞ்சகமான கொள்கை இந்த கொள்கை. ஆகவே தான் இந்த கொள்கையை நாம் நிராகரிக்கிறோம். அந்த கொள்கைகளை எதிர்த்து இன்றைக்கு முதற்கட்டமான இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் பல்லாயிரக்கணக்கில் திரண்டு ஒன்றிய அரசாங்கத்திற்கு எச்சரிக்கை விடுக்கிறோம்.